வேண்டுவதை மனமுவந்து உரக்கச் சொன்னால் வேண்டியதை மனமறிந்து ஈசன் அருள்வான். இந்த பாடலை கோவை பாலமலையில் அட்டவதானி என்ற ஒரு சந்நியாசி பாடிக்கொண்டிருந்தார். நமக்கு வேண்டியதை இறைவனிடம் தயங்காமல் கேட்கலாம். ஆனால் நம்முடைய நியாயமான தேவைகளுக்கு மட்டும்தான் இறைவன் பொறுப்பாவார். இதற்கு அந்த சந்நியாசியே ஒரு சுவாரஸ்யமான கதையை கூறினார். ஒரு ஊரில் ஒரு சிவன் கோவில் இருந்தது. அந்த கோவில் பூசாரிக்கு ஒரு மனக்கவலை இருந்தது. சமீப காலமாய் பல பேர் பூசாரியிடம், என்ன பூசாரி, இந்த சாமி கல்லு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஒரு பிரயோஜனமும் இல்ல, எனக்கு பக்தியே போயிடும் போல இருக்கு என்று அலுத்துக் கொண்டனர். பூசாரி ஒரு நாள் கோவில் நடை சாத்துவதற்கு முன்பு இறைவனிடம், எல்லாம் வல்ல ஈசனே, இந்த குடும்பஸ்தர்கள் பாவம், அவர்களின் வேண்டுதலுக்கு செவி சாய்க்க மாட்டாயா? உன்னை கல் என்று குறை கூறுகிறார்கள், வருத்தமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு கோவிலை பூட்டிவிட்டு சென்றார். தனக்கு சேவகம் செய்வதையே வாழ்க்கையாக கொண்டிருக்கும் பூசாரியின் கேள்விக்கு பதிலளிக்க இறைவன் முடிவு செய்தார். அன்று இரவு பூசாரியின் கனவில் இறைவன் தோன்றினார். வரும் பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் கோவிலுக்கு தன் மனைவியுடன் வந்து, என் சந்நிதியில் யார் என்ன வேண்டினாலும் நான் அதை அவர்களுக்கு அருள்வேன் என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்துவிட்டார். பூசாரி ஊர் தலைவரிடம் சென்று கனவில் இறைவன் உரைத்ததை பற்றி கூற, ஊர் தலைவர் ஊர் முழுவதும் இந்த செய்தியை தண்டோரா போட்டு அறிவித்தார். பௌர்ணமி நாளும் வந்தது. அருகில் இருந்த ஊர்களில் இருந்தும் மக்கள் படையெடுத்து வந்தார்கள். கோவில் முழுவதும் கூட்டம் நிறைந்தவுடன் கோவிலின் முன்வாசல் கதவுகள் தானாக மூடிக்கொண்டன. அப்பொழுது ஒரு அசரீரி ஒலித்தது. அதாவது, வந்திருந்த ஒவ்வொருவரும் தன் மனைவியுடன் சந்நிதிக்குள் சென்று வேண்டுதலை அருகில் இருப்பவருக்கு கேட்கும் அளவிற்கு உரக்கச் சொல்ல வேண்டும். அந்த அன்பரின் வேண்டுதலை அவர் மனைவி முழு மனதாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இறைவன் அவர் கேட்டதை அருள்வார்.
இறைவனே மனிதனாக வந்து முதல் ஆளாக சந்நிதிக்குள் சென்றார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் வெளியேற முயன்றார். சட்டென்று அவர் தலை வெடித்து சிதறியது. மீண்டும் அசரீரி ஒலித்தது. வேண்டுதலை வாய்விட்டு உரக்கக் கூறாமல் வெளியேறினால் தலை வெடித்து விடும் என்றது. கூட்டத்தில் பலர் பயந்து நடுங்க ஆரம்பித்தனர். இறைவனே மீண்டும் இரண்டாவது நபராக உள்ளே சென்றார். வேண்டுதலை உரக்கக் கூறிவிட்டு தன் மனைவியுடன் சந்நிதானத்தை விட்டு வெளியேற முயன்றார். இம்முறையும் அவர் தலை வெடித்து சிதறியது. மீண்டும் அந்த அசரீரி ஒலித்தது. மனதில் உள்ளதை மறைத்து பொய் கூறினாலும் தலை வெடித்து சிதறிவிடும் என்றது. கூட்டத்தில் பலர் அழ ஆரம்பித்து விட்டனர். சிலர் சுவர் ஏறி குதித்து தப்பியோட முயன்றனர். மீண்டும் அசரீரி ஒலித்தது. சுவர் ஏறி குதித்து ஓடினாலும் தலை வெடித்து சிதறிவிடும் என்றது. கோவிலுக்குள் இருந்த பல பேருக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது. சிலர் வாய்விட்டு கதறி அழ ஆரம்பித்து விட்டனர். பூசாரிக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. வேண்டுதலை உரக்கச் சொல்ல ஏன் இப்படி பயப்படுகிறார்கள் என்று யோசித்தார். இம்முறை நிஜமான மனிதர் தன் மனைவியுடன் சந்நிதிக்குள் வந்தார். பல காலமாக தன் பிள்ளையை வாட்டும் நோயை போக்குமாறு வேண்டினார். அவர் வேண்டியது கிடைத்தது. பத்திரமாக வெளியேறினார். அடுத்தவர் வந்தார். தன் வறுமையை போக்க வழி கேட்டார். அவருக்கும் கேட்டது கிடைத்தது. அவரும் பத்திரமாக வெளியேறினார். ஒரு பிச்சைக்காரர் உள்ளே வந்தார். அந்நாட்டு மன்னன் இறந்து அவனுடைய ராணியை மணந்து கொண்டு நாட்டுக்கே அரசனாக வேண்டுமென்றார். இதை கேட்ட அவரின் மனைவி அவரது முகத்திலேயே ஓங்கி ஒரு குத்து குத்தினார். இன்னொருவர் வந்தார். தன் மனைவியின் தங்கையை திருமணம் செய்ய வேண்டுமென்றார். அங்கேயே அவருடைய மனைவி அவரை வெளுக்க ஆரம்பித்தார். உண்மையை உரக்க கூறிய யாரும் தலைவெடித்து இறக்கவில்லை. நியாயமான வேண்டுதல்கள் பலித்தன. அயோக்கியர்களும் பேராசைக்காரர்களும் அவர்களது சுயரூபம் வெளியே தெரிந்ததால் கூனிக் குறுகி நின்றனர். ஒருவருக்கு தன் நண்பனின் மனைவியின் மீது ஆசை. இன்னொருவருக்கு உடல்நிலை சரியில்லாத தன் மனைவி சீக்கிரம் இறந்து சற்று வசதியான இடத்திலிருந்து பெண் எடுக்க ஆசை. கொலை, களவு, அடுத்தவர் மனைவியை அபகரித்தல் போன்ற குற்றங்கள் வெளியே தெரியாமல் இருக்கவும் வேண்டினார்கள்.
ஒருவர் பருவமழை பொய்த்தால் தன் அடகு தொழில் சிறக்கும் என்று வேண்டினார். ஒருவர் தனக்கு பொருளுதவி செய்யாத உறவினர்கள் இறக்க வேண்டுமென்று வேண்டினார். ஒருவர் சாகாவரமும் இறைவனின் சக்தி முழுவதும் தனக்கே வேண்டுமென்று வேண்டினார். ஒரு சிலரின் வேண்டுதல்களை கேட்பதற்கே மிகவும் அருவருப்பாக இருந்தன. கடைசியாக அறுபது வயதான ஒருவர் வந்தார். திரு திருவென்று பூசாரியை பார்த்து அழுது கொண்டே சத்தமாக பூசாரியின் மகளை இரண்டாவது மனைவியாக்கிக் கொள்ள வரம் கேட்டார். பூசாரியோ துடப்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவரை துரத்திக் கொண்டே ஓடினார். அன்று இரவு பூசாரியின் கனவில் தோன்றிய இறைவன் தெய்வீக சிரிப்புடன் கேட்டார், பக்தனே, இப்பொழுது சொல், நான் கல்லா இல்லை கடவுளா என்றார். பூசாரி கூறினார், எல்லாம் வல்ல இறைவா, பேராசைக்காரர்களுக்கும் அயோக்கியர்களுக்கும் நீ என்றுமே கல்தான். உண்மையுள்ளம் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் நீ கடவுள் என்றார்.
சிவாய ஓம் நம சிவாய.